என்னம்மா என்ன வேணும்? செல்ல குட்டி என்ன தேடுது? அப்பாவை தேடுறீங்களா, தாத்தாவை தேடுறீங்களா, யாரும்மா தேடுறீங்க? தாத்தாவை பாருங்க, தாத்தாவை பாருங்க. அம்மா பிரியா, புல்ல பாக்குறதுக்கு உன்னை அப்படியே ஒளிச்சு வச்சிருக்கம்மா. என் கண்ணை பட்டுடும் போல இருக்கு.
மாமா, வெளிநாட்டுல உள்ள என் கணவருக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டீங்களா மாமா, நல்லபடியா புள்ள பிறந்திருக்குன்ட்டு?
என்ன இல்லம்மா, இப்போ நான் சொல்லிடுறேம்மா. திடீர்னு இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். உடனே நல்லபடியா புள்ள பிறந்துடுச்சு. சரி புள்ள பிறந்த உடனே சொல்லிக்கலான்ட்டு விட்டுட்டோம்மா. என் மவனுக்கு இப்போ உடனே ஃபோன் அடிக்கிறம்மா வெளிநாட்டுக்கு. அவன் செய்தியை கேட்ட உடனே சந்தோஷத்துல துள்ளி குதிப்பான் பாரு. அவனுக்கு புள்ளண்ட அவ்வளோ உயிருமா, சொல்ல முடியாது. அடுத்த ஃபிளேட்டை பிடிச்ச உடனே ஊருக்கு வந்துடுவான்.
ஆமா மாமா, அவருக்கு புள்ளண்டா ரொம்ப உயிர் மாமா. புள்ள பிறந்த உடனே ஊருக்கு வரணும் தான் சொல்லிட்டு இருந்தாரு.
ஊர்ல இருந்து அப்பா ஃபோன் அடிக்கிறாங்க, என்ன விஷயமா இருக்கும்? அப்பா, நான் வெளிநாட்டுல இருந்து ராஜா பேசுறேன்ப்பா. பேசுறது கேக்குதாப்பா? ஹலோ மானி ராஜா, கேக்குதுமா கேக்குதுமா, நான் அப்பா தான் பேசுறேன். ஒன்னும் இல்லம்மா, ஒரு சந்தோஷமான விஷயம். பிரியாவுக்கு ராத்திரி இடுப்பு வலி வந்துடுச்சு. அதனால ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்தோம். பிரியாக்கு நல்லபடியா பொம்பளை புள்ள பிறந்திருக்குமா. சுகப்பிரசவம் தான். புள்ள பாக்குறதுக்கு அழகா உன்ன மாதிரி இருக்கு தம்பி. அப்பா என்ன சொல்றீங்க? உண்மையாத்தான் சொல்றீங்களா? நான் அப்பா வாய்க்கனா? ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. என்னாலேயே நம்ப முடியல. இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு டாக்டர் சொன்னாங்க, அதுக்குள்ள புள்ள பிறந்துடுச்சு. நான் அப்பாவாயிட்டேன்னு அதுக்குள்ள. ஆமா ராஜா, நீ அப்பாவாயிட்ட, நான் தாத்தாவாயிட்டேன், பிரியா அம்மாவாயிட்ட. ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. புள்ள பாக்குறதுக்கு அழகா துரு துருன்னு இருக்கு தம்பி. அப்பா, நான் உடனே என் முதலாளிகிட்ட சொல்லிட்டு நான் லீவ் எடுத்துக்கிட்டு ஊருக்கு வந்துடுறேன்ப்பா. என் புள்ளைய உடனே நான் தூக்கி பார்க்கணும்னு ஆசையா இருக்குப்பா. அந்த பிஞ்சு கையை தொட்டு முச்சம் போடணும்ப்பா. நான் உடனே ஊருக்கு கிளம்பி வரேன்ப்பா நானு. சரி சரி ராஜா, பார்த்து கவனமா வாங்க. பிரியாவையும் பிள்ளையும் நல்லபடியா பாத்துக்கிறேன். வரும்போது பிள்ளைக்கு நல்ல ட்ரெஸ்ஸு, பிள்ளைக்கு வேண்டிய பொருள்லாம் வாங்கிட்டு வாங்க. Sir good morning sir. Good morning. வாங்க ராஜா, என்ன விஷயம் வேலையை விட்டுட்டு ஆபீஸ்க்கு வந்திருக்கீங்களே? சார், என் ஒய்ஃபுக்கு ஊர்ல குழந்தை பிறந்திருக்கு சார். அப்படியா? கங்க்ராட்ஸ் இல்ல ராஜா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீ அப்பாவாய்? ஆமா சார், ரொம்ப சந்தோஷம் சார். சார், நான் குழந்தைய பார்க்கணும் சார். ஊருக்கு போலான்னு இருக்கேன் சார். எனக்கு லீவு வேணும் சார். ராஜா, நம்ம கம்பெனி ரொம்ப நாளாவே சரியாவே போல. இப்போ தான் நல்லா பிசினஸ் கிடைச்சிருக்கு, நல்லா கம்பெனி போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்துல ஊருக்கு போறேன்னு சொல்றீங்க. இப்போ நான் யாருக்கு கம்பெனிலேருந்து லீவ் தரதா இல்லை. உங்க பிள்ளை எங்கேயும் போயிடாது, வீட்டில் தான் இருக்கும். பிறகு போய் பார்த்துங்க. இப்போலாம் லீவ் கிடையாது சார். ப்ளீஸ் சார், ஒரு பதினஞ்சு நாளாவது கொடுங்க சார். என் பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு. நான் போயிட்டு உடனே ஒடியாந்துடுறேன் சார். ராஜா, ஸ்டூபிட் மாதிரி பேசாதீங்க. நான் குழந்தை புள்ளியாமைங்க. நான் இவ்வளவு சொல்றேன்னு திரும்பி ஊருக்கு போறேங்கிறீங்க. அப்படி நீங்க அவசியம் ஊருக்கு போகணுண்டா வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வாங்கியிருக்கிற அஞ்சு லட்ச ரூபா லோனை கிளியர் பண்ணிட்டு போங்க. இப்போ நீங்க வெளியில போகலாம். வெளியில வேலை நிறைய இருக்கு, போய் பாருங்க.
என்னடா இது வெளிநாட்டு வாழ்க்கை, பெத்த புள்ளைய பாக்குறதுக்கு கூட லீவ் கிடைக்க மாட்டேங்குது. வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு போலாண்டாக்கா வீடு கட்டுறதுக்காக அஞ்சு லட்ச ரூபா கம்பெனில பணம் வேற வாங்கியிருக்கோம். அந்த பணத்தை நான் எப்போ அடைக்கிறது, எப்போ போய் என் பிள்ளைய பாக்குறது? அட கடவுளே, ஒரு சந்தோஷத்தை கூட கொண்டாட முடியாம இருக்கு இந்த வெளிநாடு. ஏன்பா ராஜா, ஏன்பா திடீர்னு இந்த வயலை விற்கின்னு சொல்ற? நம்மள்ட்ட இருக்கிறது இந்த ஒரு வயல் தான்ப்பா. இதுல விவசாயம் பார்த்தா நல்லா விளைச்சல் வரும்பா. இதை விற்க வேணாம் தம்பி. அப்பா என்னப்பா சொல்றீங்க? நீங்க நல்லா இருந்தீங்க, வயலை பாத்துக்கிட்டீங்க. இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த வயலையும் உங்களால பார்க்க முடியல. இந்த வயலை நானும் பார்த்தாக்கா காலம் ஃபுல்லா நம்மளால முன்னேற முடியாதுப்பா. இதை வித்துட்டு நான் வெளிநாட்டுக்கு போறேன்ப்பா. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒழுங்கான வீடும் இல்லை. இந்த வயல்ல நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா எப்போப்பா நான் ஊடு கட்டுறது? நாளைக்கு எனக்குன்னு ஒரு புள்ள பிறந்துட்டா அது வசதியா வாழ வேணாம். இப்படி எப்ப ஓட்ட வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால சும்மா கிடக்க போற இந்த இந்த வயல் எதுக்குப்பா நமக்கு? இதை வித்துட்டு நான் வெளிநாட்டுக்கு போறேன்ப்பா, நல்லா சம்பாதிக்க போறேன்ப்பா. வெளிநாட்டுக்கு போனவங்க எல்லாம் வசதியா வந்து வாழ்றாங்கப்பா. இந்த மாதிரி நாமளும் வாழணும்ப்பா. சரி தம்பி, அதுக்கு மேல ஓ இஷ்டம். எனக்கு தான் உடம்பு சரியில்லை, வயலை பார்க்க முடியல. நீனாவது பாப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீனா வெளிநாட்டு போறதுக்கு ஆசைப்படுற, உன் விருப்பப்படியே செய்ப்பா. பிரியா, ஏன் பிரியா அழுவுற? நாம சந்தோஷமா வாழ்றதுக்கு தானே நான் வெளிநாட்டுக்கு போறேன். வெளிநாட்டுக்கு போய் நம்ம வீட்டையும் கட்டிட்டு கொஞ்சம் பணம் காசையும் சேர்த்துக்கிட்டு அப்புறம் ஊர்ல ஒரு தொழில் ஆரம்பிச்சு சந்தோஷமா வாழ்வோம் பிரியா. அழுவாத பிரியா, நீ அழுதாக்கா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அப்புறம் நான் நிம்மதியாவே போக முடியாது பிரியா. பாரு, கண்ணை தொடச்சிக்க, இல்ல நம்மளையே பாக்குறாங்க. நம்மளுக்கு ஒரு புள்ள பிறந்தா கஷ்டத்துல வாழக்கூடாது. நல்ல வீடு இருக்குன்னு புள்ளைய நம்ம நல்லா படிக்க வச்சு வளர்க்கணும் பிரியா. அழாதீங்க அழாதீங்க
நீங்க இங்கே இருந்து சம்பாதிக்கலாம், வெளிநாட்டுல போய் தான் சம்பாதிக்கணுமா?
பிரியா. சின்ன பிள்ளை மாதிரி அழுவாத, எல்லாம் நம்மளே பாக்குறாங்க. அப்பா அப்போவே சொன்னாரு, வெளிநாடு வேணா, ஊர்லயே விவசாயம் பண்ணுன்ட்டு. வயலையும் வித்து வெளிநாடு வரத்துக்கு செலவு பண்ணியாச்சு. அஞ்சு லட்ச ரூபா கம்பெனில கடனை வாங்கியும் வீடை ஏதோ கொஞ்சம் கட்டியாச்சு. சரி சமாளிப்போம், இதுவும் கடந்து போவோம். பிரியா, நான் பாஸ்கிட்ட எவ்வளோ பேசி பார்த்துட்டேன், லீவு தர மாட்டேன்னு சொல்றாரு. கம்பெனி ரொம்ப லாஸ்ல போதான், இப்பதான் பிசினஸ் இருக்கு, போகக்கூடாதுன்ட்டாரு. சரி வெளிநாடு வேணா ஊருக்கு வந்துடலான்னு பார்த்தாக்கா கம்பெனில அஞ்சு லட்ச ரூபா வீடு கட்டுறது கடனை வாங்கி வச்சிருக்கு. அது அடைக்குமே என் மகளை பாக்குற பாக்கியம் எனக்கு இல்ல பிரியா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரியா.
கடனை வாங்கி வீடை கட்டிட்டீங்க, அந்த வீட்டில் கூட ஒழுங்கா உங்களால வாழ முடியல. நம்ம கல்யாணம் பண்ணி அஞ்சு மாசம் கூட ஒழுங்கா சேர்ந்து வாழல. அதுக்குள்ள நம்மள தனிமை வாட்டுதுங்க, என்னென்ன பண்றது?
நீனா அப்பாவும் அப்பவும் சொன்னீங்க வெளிநாடுல வேணா ஊர்லயே இருக்கலான்ட்டு. நான் தான் பேராசைப்பட்டுட்டு எதுவுமே கேட்காம கிளம்பி வந்துட்டேன். இப்ப கஷ்டப்படுற என் பிள்ளையோட பார்க்க முடியல.
கவலைப்படாதீங்க, என்ன பண்றது? எனக்கு ஆசை தான் என் பிரசவத்துல நீங்க ஊர்ல இருக்கணுன்ட்டு. ஆனா கடவுள் அந்த மாதிரி நாடலையே. நீங்க கவலைப்பட்டதுக்கு இல்லாம வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிடுங்க. உள்ளேயே நானும் உங்களை நினைச்சுக்கிட்டு வாழ்றோம்.
என்ன ராஜா, உன் ஆளையே காணு. எனக்கு புள்ள பிறந்திருக்கு, நான் லீவ் எடுத்துக்கிட்டு ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் நீ ரூமுக்கே வரல. மத்தியானம் செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் அப்படியே வீணா போயிடுச்சு. எங்க போற நீ? ஏன் கவலையா உட்காந்துருக்க? ஏன் ராஜா அளவுடா, என்னாச்சு? ஓ முதலாளிட்ட லீவு கேட்டியா இல்லையா? அண்ணா, முதலாளி லீவு இல்லைன்னு சொல்லிட்டானு. அப்படி ஊருக்கு போறான்டாக்கா கேன்சல்ல போ, வாங்கின அஞ்சு லட்ச ரூபா கடனை கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டானு. என் பிள்ளைய பார்க்க என்னால முடியலன்னு அதான் மனசு கஷ்டமா இருக்கு. தனிமையில உட்காந்துக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க. அப்போ எங்க அப்பா சொன்னாரே, வெளிநாடுலாம் வேணாப்பா, ஊர்லயே விவசாயம் பாருன்ட்டு. கேட்கவே இல்லை நானு. இப்போ தானா புரியுது, வசதியா வாழன்னு ஆசைப்பட்டு எனக்கு நானே சிறைப்படுத்திக்கிட்டேன்னு. ராஜா, நீ மட்டும் இல்லப்பா, நம்ம நாட்டுல பல பேருடைய நிலைமை அப்படிதான் இருக்கு. நான் எப்போ வெளிநாட்டுக்கு வந்தேன்னு சொல்லு பாப்போம். என்னன்னா ஒரு பத்து வருஷமா இருப்பீங்களே வெளிநாட்டுல? அதான்ப்பா இல்ல, இருபது வயசுல வெளிநாட்டுக்கு வந்தேன்ப்பா. இப்ப எனக்கு வயசு அறுபது ஆக போகுது. என்ன வெளிநாட்டு மோகம் என்னை விட்டு போகவே இல்லை. நானா வெளிநாட்டுலேருந்து வர அவங்களை எல்லாத்தையும் பார்ப்பேன். என்ன டெய்லி புது சட்டை போடுறாங்க, நல்ல நல்ல வாசனை செண்டா பூசிக்கிறாங்க, தடபுடலா செலவு பண்றாங்க, சந்தோஷமா ஊர் சுத்துறாங்க. அப்போ வெளிநாட்டுக்கு போனா நம்மள அப்படி சந்தோஷமா இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளிநாட்டுக்கு வந்த. இங்க வந்ததுக்கு அப்புறமா தெரியுது, ஒரு மாசம் அவங்க ஊர்ல சந்தோஷமா சுத்துறதுக்கு அவங்க ஒரு வருஷத்துக்கு வெளிநாட்டுல ஒழுங்கான சாப்பாடு கிடைக்காம, போட்டுக்கிறதுக்கு ஒழுங்கான துணி இல்லாம, படுக்கிறதுக்கு ஒழுங்கான இடம் இல்லாம, ஒரு சின்ன ரூம்ல பத்து பேர் அடைஞ்சி படுத்துக்கிட்டு காலையில எந்திரிக்கிறது, வேலைக்கு போறது, ராத்திரி வர்றது, படுக்கிறது, இதையே தான் வருஷம் ஃபுல்லாவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு மிஷினு மாதிரி. அவங்களுக்கு ஒரு கல்யாண காட்சிக்கு போறதுக்கோ, ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியில கலந்துறதுக்கோ, நம்ம ஊர் பண்டிகையில கலந்துக்கிறதுக்கோ எதுவுமே இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறாங்கன்ட்டு வெளிநாட்டுக்கு வந்ததுக்கும் பிறகுதான்ப்பா தெரிஞ்சிச்சு. ஏதோ நல்லா படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வந்தவங்க நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு குடும்பத்தோட சந்தோஷமா வெளிநாட்டுல வாழ்றாங்க. ஆனா படிப்பு அறிவு இல்லாத நாம வெளிநாட்டுல வந்து ஆயில துளைச்சிடுறோம். வெளிநாட்டுக்கு வரத்துக்காக ஊர்ல வீட்டுல உள்ள நகையெல்லாம் வித்து ஊர்ல எல்லாம் கடனை வாங்கி லட்சக்கணக்கில் ஏஜென்ட் பணம் கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு வரோம். இங்க வந்து நம்ம என்ன பண்றோம்? கல்லு மண்ணை சுமக்கிறதும், டிரைவர் வேலையை பாக்குறதும், கிளீன் பண்றதும், இப்படியே தான் நம்ம வாழ்க்கை ஓடிடுது. நம்ம ஆயில் பூரா வெளிநாட்டுக்கு வர வெளிநாட்டு வர்றதுக்காக செலவு பண்ண அந்த காசு ஊர்ல நாம ஒரு ஆட்டு பண்ணையோ, கோழி பண்ணையோ, இல்ல மாட்டு பண்ணையோ, இல்ல விவசாயமோ எந்த தொழில் பண்ணாலும் முன்னேறி இருக்கலாம். அதுல நல்ல வருமானம் இருக்கு. நாம ஒரு முதலாளியாகவும் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். ஆனா அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு நாம அசிங்கப்பட்டுக்கிட்டு, ஆனா வெளிநாட்டுல வந்து நம்ம இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதான்ப்பா காலத்துடைய கொடுமை. யூடியூப், சோசியல் மீடியால எல்லாம் வெளிநாட்டை ரொம்ப அழகா காமிக்கிறாங்க. பெரிய பெரிய பில்டிங்கும், பெரிய பெரிய ஹோட்டலையும், நல்ல ராயல் வாழ்க்கையும், சோசியல் மீடியால காமிக்கிறாங்க. அதை பார்த்து நாம ஏமாந்துட்டு வெளிநாட்டுக்கு வந்துடுறோம். ஆனா அதே சோசியல் மீடியால படிப்பறிவே இல்லாம லேபரா வரவங்களுடைய வாழ்க்கையை காமிக்கிறது இல்ல, அவங்க படுற கஷ்டத்தை காமிக்கிறது இல்ல. அப்படி காமிச்சாங்கண்டா பல பேருக்கு வெளிநாட்டு முகமே வராது. இதுதான் ராஜா, இதை பார்த்து தான் நம்ம வாழ்க்கையை விட்டுடுறோம். நான் சின்ன வயசுல வீட்டில் உள்ள நகையெல்லாம் வித்துட்டு ஒரு இருபது வயசுல வெளிநாட்டுல வந்தேன், நல்லா சம்பாதிச்சுட்டு வாழலான்ட்டு. இப்ப அறுபது வயசாச்சு, நாற்பது வருஷம் வெளிநாட்டுல என் காலம் போயிடுச்சு. இதுக்கு மேல நம்ம ஊர்ல போய் என்னத்த தொழில் பண்றதுன்னு சொல்லி என் வாழ்க்கை வெளிநாட்டிலேயே ஓட்டிட்டேன். ஆனா இன்னும் கடனை வாங்குறேன் அடைக்கிறேன், கடனை வாங்குறேன் அடைக்கிறேன். இதுதான் என் வாழ்க்கையவே ஓடிக்கிட்டு இருக்கு ராஜா. அண்ணா, நீங்க சொல்றது நூறு பர்சன்ட் உண்மை தானே. நாம அவ்வளோ செலவு பண்ணி வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு ஊர்ல அந்த மாதிரி தொழில் பண்ணி ஒரு முதலாளியாவே இருந்துட்டு போயிருக்கலாம். என் பொண்டாட்டி பிரசவத்துக்கு கூட நான் ஊர்ல இருந்திருப்பேன், என் பிள்ளையோட சந்தோஷமா இருந்திருப்பேன். வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான், அது திரும்பியா நமக்கு வாட போறதில்ல. சரி வாங்கண்ணா, நம்ம ரூமுக்கு போவா. பிரியா, என் புள்ள என்ன செய்யுது பிரியா?
உங்க புள்ள துரு துருன்னு ரொம்ப வாளா இருக்குது, சரியான வாளு தாங்க முடியல.
அப்படியா, அவ்வளோ பெரிய வாளா இருக்கா? என் புள்ள என்ன மாதிரி தான் இருக்கும், வேற யார மாதிரி இருக்கும்? சரி, என் புள்ளைய பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. இந்த வீடியோ கேமரா ஆன் பண்ணி காமி.
இதோ இப்ப காமிக்கிறேனே பாருமா, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பாவை தெரியுதா, அப்பாவை பாருன்னு.
என்னடி செல்லம், என்ன பண்றீங்க? அம்மா நீங்க ரொம்ப வாளா இருக்கிறேன்னு சொல்றாங்களே, சாப்பிட்டீங்களா? அப்பாவை பாருமா, அப்பாவை பாருங்க. அப்பா சீக்கிரமே ஊருக்கு வந்துடுறேன், உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன். என் செல்ல பிள்ளைக்கு புது ட்ரெஸ்ஸு, நிறைய விளையாட்டு ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அப்பாக்கு மிச்சம் கொடுங்க, அப்பாக்கு மிச்சம் கொடுங்க. அழுவாதீங்க முத்தண்ண, எல்லாம் காலத்தோடைய கொடுமை. என்ன பண்றது, நம்ம நம்மளுடைய பெத்தவங்களுடைய இறப்பு கூட ஊருக்கு போக முடியாத சூழ்நிலையாயிடுச்சு. நம்ம வெளிநாட்டு வாழ்க்கையில காலை வச்சுட்டோம். இப்ப வருத்தப்பட்டு என்னென்ன பிரயோஜனம்? இந்த நேரம் பார்த்து நீங்க இந்த மாதிரி மாட்டிக்கிட்டீங்க. இப்போ பாஸ்போர்ட்டு கையில இல்லாம போயிடுச்சு, என்ன பண்றதுன்றே தெரியலையே. அழுவாதீங்க அண்ணா, அழுவாதீங்க. அண்ணா என்ன ஆயிடுச்சு? ஏன் முத்தண்ண அழுவுறாங்க? என்ன ஆயிடுச்சு முத்தண்ணனுக்கு? முத்தண்ண ஏன் அழுவுறிய? அது ஒன்றும் இல்லை ராஜா, முத்து அண்ணனோட அம்மா இறந்து போயிட்டாங்க ஊர்ல. ஊர்ல இருந்து இப்போ ஃபோன் வந்துச்சு. அதை கெட்டதுலேருந்து முத்தண்ண அழுதுட்டு இருக்கிறாங்க. நானும் எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்த்துட்டேன், என்ன பண்றது? பெத்த தாயாச்சே, அவங்களுடைய இறப்பு கூட போக முடியலையே. ஏன்னா இப்போ உடனே லீவை கேட்டுட்டு ஊருக்கு போலாமாண்ண? பெத்தவங்களாச்சேன்னா எப்படின்னா பார்க்காம இருக்கிறது? என்ன பண்றது ராஜா, சூழ்நிலை சரியில்லையே. இந்த நேரம் பார்த்து முத்து அண்ணா பாஸ்போர்ட்டை வந்து ரினியூவல் எழுதி கொடுத்துருக்குறாங்க. இப்போ கையில பாஸ்போர்ட் இல்லாது, பாஸ்போர்ட் இல்லாம ஊருக்கும் போக முடியாது. பெத்த தாயோட இறப்பு கூட ஊருக்கு போக முடியாம ஆயிடுச்சு. என்னத்த சொல்றது, எல்லாம் நம்ம தலைவிதி. சில வருடங்களுக்கு பிறகு.
பிரியா, நான் முத முத ஊருக்கு வர போறேன். அதனால பிள்ளைக்கு கொஞ்சம் நான் வாங்க போறேன். பொம்பளை பிள்ளையாச்சே, சும்மா பார்க்க முடியுமா? உனக்கு ஏதாவது தேவைப்படுதா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. நீங்க நல்லபடியா ஊருக்கு வந்தாலே போதும். உங்க மகளை பார்க்கணுக்கா ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்க மகளுக்கு மட்டும் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருப்போம்.
ஏ ராஜா, இப்போ தானே வீடு கட்டுறதுக்கு வாங்கின கடனெல்லாம் அடைச்சிட்டு ஊருக்கு போறேன்னு சொன்னேன். திரும்பி கம்மன்லேருந்து கடன் கேட்கறியே, இதை எப்ப அடைப்ப நீனு? இல்லை சார், இப்போதான் முத முத ஊருக்கு போறேன். மூணு வருஷம் ஆயிடுச்சு. என் புள்ள பொண்டாட்டியெல்லாம் பார்க்க போறேன். அவங்களுக்கு ஜாமான் நகை எல்லாம் வாங்கினேன் சார். எங்கள் அப்பாவுக்கும் சின்ன ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு, பணம் தேவைப்படுது. ரெண்டு மாதம் நான் லீவில் போயிட்டு வந்துட்டு அதை அடைச்சிடுவோம் சார். எனக்கு ஒரு மூணு லட்சம் ரூபா கடன் கொடுங்க சார். அண்ணா, நான் ஊருக்கு போகிறேண்ணே. அதனால என் பிள்ளைக்கு, என் ஒய்ஃபுக்கு, எங்கள் அப்பாக்கெல்லாம் கொஞ்சம் ஜாமான் வாங்க போகிறேன். அதோட என் பிள்ளைக்கு கொஞ்சம் நகையும் வாங்க போகிறேன். ரொம்ப சந்தோஷம் ராஜா, நல்லபடியாக ஊருக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப காலமாக ஆசைப்பட்ட பிள்ளைய பார்க்கணும் பார்க்கணுண்டு இப்போவது லீவு கிடச்சிச்சே. சரிப்பா, நீ போய் நல்லபடியாக ஜாமானை பர்ச்சேஸ் பண்ணு. உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா சொல்லு. பொட்டி கட்டமோ சொல்லு, சேர்ந்தே கட்டி ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு. ஊரில் போய் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா ஏறி முடிஞ்சாக்கா ஊர்லேயே வாழ்கிறதுக்கு ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிப்பா. உனக்கு இப்போ வயசு இருக்கு, என்ன மாதிரி வயசோட ஓடலாம் நீ வெளிநாட்டிலேயே உட்காந்துருக்க வேணா ராஜா. அப்படித்தானே நானும் நினைச்சேன். எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணுன்னு சார் சொல்றாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம ஊருக்கு போறோம், வெறுங்கையோட போகக்கூடாது. என் மகளுக்கு பொண்டாட்டிலாம் ஜாமான் வாங்கினேன். அதனால திரும்பி நான் கம்பெனியில பணம் வாங்கியிருக்கேன் கடனா. நீங்க சொன்ன மாதிரி தானே வெளிநாட்டு வாழ்க்கையில கடன் வாங்குறதும் அடைக்கிறதும் வாங்குறதும் அடைக்கிறதும் அப்படியே உடம்புக்குன்னு. நான் எப்பனா பணத்தை சேர்த்துக்கிட்டு ஊர்ல போய் பிசினஸை பண்றது, அந்த கடவுள் தான் உதவி புரியணும்னு. சரி, நான் நான் டியூட்டியை முடிச்சுட்டு வரும்போது ஜாமானை வாங்கிட்டு வரேன்னா எனக்கு டைம் ஆயிடுச்சு. சார், வெளிநாட்டிலேருந்து நான் ராஜாவோட ரூம்மெண்ட்டு பேசுகிறேன் சார். நான் ஒரு செய்தி சொல்கிறேன் சார், பதட்டப்படாமல் கேளுங்க சார். உங்கள் நீங்களே தைரியப்படுத்திங்க சார். ராஜா கடத்தெருவுலேருந்து ஜாமான் வாங்கிட்டு வரும்போது காரில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டான் சார், இறந்து போயிட்டான். என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? என் மா இறந்து போயிட்டானா? அட கடவுளே, என் புள்ள ராஜா இந்த மாதிரி போயிடுச்சே, என் புள்ள இந்த மாதிரி போயிடுச்சே. ஊட்ட கட்டி பார்த்து வாழல, கல்யாணத்தை பண்ணி ஒய்ஃபு கூட ஒழுங்கா வாழல, பெத்த புள்ளைய பார்க்கணுண்டு அவ்வளோ ஆசை ஆசையா துடிச்சிச்சு. அதுக்கு என் புள்ளைக்கு கொடுத்து வைக்கல. இந்த மாதிரி வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு ஆக்சிடென்ட்ல இப்படி போயிட்டியம்மா நீனு. அப்போ என்ன தலையில அடிச்சுக்கிட்டேனே, வெளிநாடு வேணா வேணா, ஊர்லயே விவசாயம் பாருப்பான்ட்டு கேட்டியா? இப்ப நான் உன்னை எப்படிப்பா பார்ப்பேன், எப்பப்பா பார்ப்பேன்? நாளைக்கு உன் மகன் வந்து அப்பா எங்கன்னு கேட்டா நாங்க என்னப்பா சொல்றது? ஏ ராஜா, என்னை விட்டு போயிட்டியப்பா, என் மருமகளுக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்றதுன்னு தெரியலையே.
ஊருக்கு கொண்டு வரப்பட்ட ராஜாவின் உடல். கணவனை இந்த கோலத்தில் பார்த்த மனைவியின் சோகமும், பெத்த மகனை இந்த கோலத்தில் பார்த்த அப்பாவின் சோகமும், தன் அப்பா தா என்று தெரியாமல் பார்த்து கொண்டிருக்கும் மகளின் சோகமும். சிலருடைய வாழ்க்கை வெளிநாட்டில் இப்படித்தான் அமைகிறது. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை.